இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ப பண்ணின வசனத்தை நினைவு கூரும். சங்கீதம் 119:49. நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். நாம் தேவ பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கும் போது நம் இருதயத்தில், சிந்தையில் நம்மை குறித்து, நம்முடைய குடும்பத்தை, பிள்ளைகளை, நம்முடைய எதிர்காலத்தை குறித்து பல காரியங்களை நினைத்து கேள்விகளை கேட்டு பதிலுக்காக காத்திருக்கின்றோம். அதற்கு ஏற்ற பதிலை கர்த்தர் நமக்கு கொடுப்பார் என்று அவர் நம்மை நம்ப பண்ணின வார்த்தைகளை நாம் நினைவு கூர்ந்து பார்ப்போம். ரட்சிக்கப்பட்ட போது நான் உன்னை மீட்டு கொண்டேன், நீ என்னுடையவன் என்னுடையவள் என்று சொன்னதையும், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை கைவிடுவதில்லை என்று நம்முடைய கடினமான சூழ்நிலைகளிலும் வாக்களித்தார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன வாக்கு தத்தங்களை அடிக்கடி நாமும் நினைவு கூர்ந்து கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று அறிக்கை செய்வோம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்ற வார்த்தைகள் நம் வாழ்வில் நிச்சயமாக நிறைவேறும். உன்னை பிள்ளை தாச்சி ஆக்குவேன் என்று பிள்ளைகளை கொடுத்து மகிழ செய்வதையும், நான் உனக்கிருக்கும் பிரச்சனைகளை மாற்றி போடுவேன், உன்னுடைய யுத்தங்களை நானே செய்து முடிப்பேன் என்று பல வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்மை நேசித்து நம்மை வழிநடத்தி வந்த வல்லமையுள்ள தேவன் அவர். அவர் தந்த வார்த்தைகளை நினைவுபடுத்தி, கர்த்தாவே, நீர் எனக்கு தந்த வாக்குறுதியை நினைவு கூரும், அவ்வாக்குறுதி எனக்கு நம்பிக்கையை தருகிறது என்று சொல்லுவோம், சுதந்தரிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களை நம்ப பண்ணின வசனத்தை எங்களுக்காக நினைத்தருளுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.